காலை உணவாக சாப்பிடும்போது, சரி டீலாம் சாப்பிட்டாச்சு, காலையில் என்ன சாப்பிடலாம்? நம்ம உடனே மனசில் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மசால் தோசை, வடை அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடலாம். நம்முடைய காலை உணவு இங்கே இருக்கிற எல்லாம் உட்கார்ந்துருக்கவங்க எல்லாருமே பார்த்தா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் இருக்காங்க. நமக்கு இட்லி, வடை, தோசையெல்லாம் வேண்டாம். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு, பேரம்பேத்திகளுக்கு கொடுக்கலாம். நமக்கு என்ன வேணும் அப்படின்னா காலையில் கொஞ்சம் சுண்டல், நல்ல ஒரு கப்பில் காய்கறிகள் போட்டு அரைச்ச சூப்பு, இல்லைன்னா பழச்சாறு, இல்லைன்னா புரோட்டீன் நல்லா வேணும்னா நல்லா ரெண்டு முட்டை ஆம்லெட்டு, இல்லைன்னா வந்து ஒரு முட்டை சாப்பிட மாட்டேன் அப்படின்னா பன்னீர், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, இப்படி தான் காலை உணவு இருக்கணும். நான் ஒரு மேடையில் இப்படி பேசுகிறோன்னே ஒருத்தர் எந்திரிச்சு கேட்குறாரு, சார் இதெல்லாம் சரி, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு இட்லிக்கு முன்னாடி தான் சுண்டல், இல்லைன்னா தோசைக்கு அப்புறம் தான் பழத்துண்டுன்னு பழகிருச்சு. அப்படி இல்லை, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு, இதுதான் காலை உணவு. ஒரு நாள் நம்ம வந்து தோசை அதெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் இருக்கணும். அதுவும் மாப்பிள்ளை சம்பா தோசை, சிகப்பரிசியில் அரைச்ச தோசை மாவு, அப்படி காலை உணவு இருக்கணும். நான் ஒரு முறை திருநெல்வேலியில் எங்கள் சொந்த ஊர் பக்கத்தில் போயிருக்கேன். அங்கே ஒரு போயிருந்த இடத்துல ஒரு நண்பருடைய குடும்பத்தில் இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு என்னை பார்த்த உடனே அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அவங்க பார்த்துட்டு, சார் நீங்கள் தானே நீங்கள் தானே அந்த கம்பு சோளம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அவங்ககிட்ட பக்கத்தில் ஒரு பையன் நின்றுட்டு இருந்தான், அவங்க வீட்டு பையன். அவனுக்கு என்னையே தெரியல, ஏன்னா அவன் உலகத்தில் நான் கிடையாது. அவன் அப்படியே ஃபோனை போட்டு இப்படி நோண்டிக்கிட்டே என்னைய பார்த்துட்டு இப்படி நோண்டிக்கிட்டு இருந்தான். அவங்க அம்மா த தட்டி தட்டி, டே இவர் தான்டா, டே இவர் தான்டா நம்ம வீட்டில் திணை பொங்கல் சொன்னார், இவர் தான் குதிரைவாளின்னு ஏதோ என்னைய காமிச்சு காமிச்சு சொல்கிறாங்க. அந்த பையன் இப்படி என்னை முறைச்சி இப்படி பார்த்துட்டு திரும்ப பார்த்தான். ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு எனக்கு மனசில் பட்டுச்சு. அவன் பார்த்துட்டு என்னை பார்த்து கேட்கான், அங்கிள் நீங்கள் தான் இந்த அழுக்கு தோசை, அழுக்கு இட்லி, எங்கள் வீட்டு தோசை இட்லி எல்லாம் அழுக்காக்குனது நீங்கள் தானா அப்படிங்கிறான். அவனுக்கு வந்து இந்த கருப்பு கலர் தோசைனாலே அழுக்குன்னு நினச்சிருக்காங்க. நம்ம சமூகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, கருப்பை அழுக்கு என்றும் வெள்ளையை சிறப்பு என்றும் சொன்னது. கருப்பு தான் சிறப்பு. நிறைய பேர் கருப்பு சட்டை போட்டிருக்காங்க. கருப்பு தான் சிறப்பு, வெள்ளையில தான் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மிகச்சரியான ஒரு உணவு எல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பும் கருஞ்செம்மையும் சிவப்பாகவும் தான் இருக்கும். எந்த உணவை எடுத்தாலும் சிகப்பு நிறம் இருக்குன்னா அந்த சிகப்பரிசிக்கு பின்னாடி லைகோபீன் அப்படின்னு சத்து இருக்கு. தொலி உளுந்துல மேலே இருக்கிற கருப்பு கலர்ல ஆந்தோசைனின் இருக்கு. இந்த ஊர்ல கிடைக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசி அந்த கருமை நிறத்தில் ஒட்டி இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. புற்றுநோய் வரைக்கும் தடுக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ் அந்த கருப்பரிசியில் இருக்கு. அப்போ அப்படியான உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து காலை உணவுலோ மதிய உணவுலோ சாப்பிடணும். சோறு கொஞ்சமாக இருக்கட்டும், நிறைய காய்கறிகளும் கொஞ்சோல சோறும் சாப்பிடுங்க. மலை மாதிரி சோறை குமிச்சு அப்படியே அருவி உழுற மாதிரி குழம்பு விட்டு உருட்டி உருட்டி சாப்பிட்டதெல்லாம் போதும். இனிமேல் அப்படி வேண்டாம். தயவு செய்து வீட்டில் மறுசோறு போடாதீங்க. ஏன் மறுசோறு போடக்குள்ள எந்திரிச்சிட்டீங்க, அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி, அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டா காலம் முழுக்க நம்ம கூட இருப்பார்.
திரும்ப திரும்ப கரண்டி கரண்டியாக சோறை போட்டால் அவர் சீக்கிரம் போயிடுவார். ஸோ தயவு செய்து குறைந்த அளவில் அரிசி சோறு எடுங்க. காய்கறிகளோ புலால் உணவோ, புலால் சாப்பிடும்போது சோறை குறைச்சிடணும். நல்லா ரெண்டு துண்டு சிக்கன் இல்லை ரெண்டு துண்டு மீன், கொஞ்சோல சோறு, நிறைய கீரை, நிறைய காய்கறி, அப்படி உணவு நம்மளோட திட்டம் இருக்கணும். இலையில இல்லை தட்டில் சாப்பிட்டோம்னா இருபது சதவீதம் தான் வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்கக்கூடிய பொருள், அதான் அரிசி. எண்பது சதவீதம் மெல்ல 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 ரத்தத்தில் சேர்க்கக்கூடிய கீரையோ காய்கறியோ புலாலோ அவை தான் இருக்கணும். அப்படியான உணவு திட்டத்தை வச்சுட்டோன்னா இந்த சர்க்கரை, இரத்த கொதிப்பு, புற்றுநோய் பற்றிய பயத்தில் கொஞ்சம் தப்பிக்கலாம். ஏற்கனவே நமக்கு சர்க்கரை இருந்தால் இப்படியான உணவு திட்டத்தை வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தினா தான் தெரியும். நீங்கள் காலை உணவு இப்படி மாற்றி மதிய உணவில் இவ்வளவு காய்கறியும் கொஞ்சோல கவுனி அரிசி சோறும் வச்சுட்டு இரவு உணவில் ஒருபோதும் அரிசி வேண்டாம். இரவு உணவு கோதுமை ரவை கிச்சடி இல்லை நல்லா சிறுதானியத்தில் அடை, அப்படி சாப்பிட்டு பாருங்க, உங்கள் சர்க்கரை கட்டுப்பாடு மிகச்சரியாக இருக்கும். நண்பர்களே, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம்.